வணக்கம். இந்த கடல் பயணத்துல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த முறை நம்ம வந்து அயிலை மீன்கள் நம்ம வந்து கிடச்சிருக்கு. அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது இல்லாமல் ஒரு 3 முறை வந்து நமக்கு கிடைச்ச மீன்களை வந்து ஒரே தடவை ஒரே வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நீங்கள் பார்க்குறது வந்து நம்ம boatல வந்து மீன் காட்டுறதுக்கான அந்த கருவி வச்சுருப்போம். அதில் தான் இப்போ வந்து நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி தான் நம்ம வந்து கடலுக்குள்ளே நம்ம வந்து கடலில் வலை இழுத்துட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா, நம்ம போட்டுக்கு நேராக வந்து மீன் எந்த மாதிரி மீன் உங்களுக்கு வந்தாலும் இதில் வந்து நம்ம வந்து தெரிஞ்சு இது மாதிரி மீன் வருது அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்படி வரும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஓரளவுக்கு மீன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை வரும். அதுதான் உங்களுக்கு காமிக்கணும்னு நினச்சேன். இது நம்ம வந்து இந்த விடுமுறை நாட்கள் வரதில்ல, அதுக்கு முன்னாடி கடைசியாக நம்ம கடலுக்கு போனப்போ நம்ம வந்து எடுத்த வீடியோ. இது மாதிரி இன்னும் ஒரு 2 வீடியோ இருக்குது. 2 3 மொத்தம் ஒரு 5 நாள் நம்ம கடலில் இருந்தோம். அதில் வந்து 3 நாள் நமக்கு வந்து காலையில் கொஞ்சம் மீன் விடிய காலையில் நம்ம போட்டபோது அந்த மீன் கிடச்சிது. அதுதான் அந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அது இல்லாமல் தொடர்ந்து நம்ம வீடியோ போடாத காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம வந்து இப்போ முழுக்க இப்போ 2 மாதம் பார்த்தீங்கன்னா அயிலை மீனுக்கு தான் நம்ம அதிகமாக தொழிலுக்கு போயிட்டுருந்தோம். அதனால் ஒரே மாதிரியான மீன்கள் மட்டும்தான் இதில் வந்து கிடச்சிட்டே இருந்தது. நம்ம ஏற்கனவே வந்து அயிலை மீன் வீடியோ நம்ம வந்து போட்டிருக்கோம். அதனால் பார்த்திங்கன்னா அந்த மீன் தான் வந்து நமக்கு இந்த 2 மாதமும் இதுக்காக தான் தொழிலுக்கு போனோம். இதுதான் இந்த மீன் தான் கிடச்சிது. அதனால் பார்த்திங்கன்னா திரும்ப திரும்ப ஒரே வீடியோவை நம்ம வந்து பதிவு பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது அப்படிங்கிறதுனால தான் அந்த வீடியோவை எடுக்கிறது இல்லை. இப்போ ஏன்டா அதை நீ வந்து சொல்லிட்டு இதையே திரும்ப போடுறே அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஆனால் இது வந்து கடைசியாக நம்ம வந்து கடலுக்கு போனப்போ இதை விட்டு நமக்கு ஒரு வீடியோவும் இல்லை. அது இல்லாமல் இந்த முறை நமக்கு கொஞ்சம் அதிகமாகவே மீன்கள் கிடச்சிருந்தது. அது இல்லாமல் நைட்டு இல்லாமல் பகல் இல்லாமல் அந்த விடிய காலையில் மட்டும்தான் அந்த மீன்களே வந்து நமக்கு கிடச்சிருந்தது. அதனால் வந்து சரி இந்த வீடியோவை நம்ம எடுப்போம் அப்படிங்கிறத எடுத்தேன். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 120 பாக்ஸ் அளவுக்கு நமக்கு இந்த முறை வந்து நமக்கு கிடச்சிருந்தது. அவ்வளோ மீன்கள் நமக்கு கிடைச்சிருந்தாலும் கூட வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலுமான மீன்கள் வந்து இந்த பகல்லையோ நைட்லையோ அந்த மாதிரிலாம் கிடைக்கல. அந்த விடிய காலையில் அது கிடைக்கும்போது மட்டும்தான் ஒரு 20 30 அப்படிங்கிற மாதிரி சேர்ந்து தான் மொத்தத்துக்கு அந்த 120 பாக்ஸு நமக்கு வந்து கிடைச்சிருந்தது. இது வந்து ஒரு முறை நம்ம வந்து எடுத்த ஒரு நாள் எடுத்தது. அப்புறம் இதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஒரு 2 வீடியோ வரும். அந்த 2 வீடியோவும் பார்த்திங்கன்னா அந்த ஒரு 3 நாள் காலையில் மட்டும் நம்ம எடுத்தது. இப்போ அடுத்ததாக உள்ள வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நிறைய வந்து கலப்பு மீன்கள்லாம் கலப்பாக இருக்குது. பார்த்திங்கன்னா கலப்பு மீன்கள் இந்த கவலை மீன்கள் கலப்பாக இருக்குது. இந்த முறை பார்த்திங்கன்னா அதை விட கொஞ்சம் அதிகமாக கிட்டத்தட்ட ஒரு 50 கூட அளவுக்கு நமக்கு கிடச்சிருந்தது. இதில் வந்து கொஞ்சம் அதை விட அதிகமாகவே வந்து அந்த அயிலை மீன்கள் நமக்கு வந்து இருந்தது. போன முறை நம்ம பார்த்திங்கன்னா அந்த நம்ம எடுத்த சரக்கு வந்து ஒரே அளவு தான். ஆனால் இதில் வந்து கொஞ்சம் மீன்கள் அதிகமாகவே இருந்தது. அது கூட இல்லாமல் இது அந்த கொஞ்சம் அந்த கடிச்ச மீன்னு சொல்லுவோம், அதெல்லாம் வந்து கொஞ்சம் கலப்பாகவே இதில் இருந்தது.
நம்ம எப்போதுமே பார்த்தீங்கன்னா, அந்த மீன் பிடிக்கிறது மட்டும் தான் நம்ம போட்டுருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா, இந்த முறை கடைசியாக 2 மாதம் பார்த்தீங்கன்னா, இதுக்காகவே நம்ம தொழிலுக்கு போயிட்டு இருந்தனால மற்ற வகையான மீன்களை வந்து நம்ம அதிகமாக பிடிக்க முடியல. அப்படி இருக்கும்போது வந்து நம்ம மற்ற வகையான வீடியோவும் நம்ம எடுக்கலை. அதுதான் காரணம். ஏன்னா ஒரே மாதிரியான மீன்கள் நம்ம தொடர்ந்து நம்ம பிடிச்சிட்டே இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா, அது சார்ந்தே நம்ம வந்து வீடியோ தொடர்ந்து நம்ம போட்டுக்கிட்டே இருக்க முடியாது அப்படிங்கிறனால தான் எடுக்கலை. அது மட்டும் இல்லாமல் கடைசியாக நம்ம வந்து கடைசி முறை நம்ம வந்து நம்ம வலை போட்டிருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா, அந்த முறை அந்த கடைசி தடவை நம்ம வந்து அதிக படகு வந்து கடலில் இல்லை, கம்மியாக தான் இருந்தாங்க. எல்லாமே நாள் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால எல்லாம் வந்து கரைக்கு திரும்பிட்டாங்க. நம்ம கடைசி நாள் நைட்டில் மட்டும் ஒரே ஒரு முறை ஒரு பாடு மட்டும் நமக்கு ஓரளவுக்கு மீன்கள் அதிகமாக கிடைஞ்சது. அந்த மீன்லாம் சேர்த்து தான் அந்த அளவுக்கு நம்ம அதிகமாக மீன் பிடிக்க முடிஞ்சுது. இல்லை அப்படின்னா வந்து நம்ம இவ்வளோ மீன்கள் நமக்கு கிடைச்ச மாதிரி தான் தெரிஞ்சது. இருந்தாலுமே பார்த்திங்கன்னா, மற்ற வகையான நேரங்களில் மீன்கள் சுத்தமாகவே கிடைக்கல. அதனால தான் பார்த்தோம் அப்படி அதை கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா, மற்ற மாதிரி நேரத்துலலாம் ஒரு 5 கூட 10 கூட இந்த மாதிரிலாம் வந்து நம்ம வலை இழுத்து நம்ம பிடிச்சிருந்தோம் அப்படின்னா இன்னும் கூட அதிகமாக பிடிச்சிருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு மீன்கள் சுத்தமாகவே கிடைக்கல. ஏன்னா பகல் நேரம் 2 நாள் பகலில் நம்ம வலை இழுத்துருந்தோம். வலை இழுத்துமே சுத்தமாக மீனை பிடிக்க முடியல. மீனை பிடிக்க முடியலன்னா கொஞ்சம் கூட மீனே கிடைக்கல. அதனால் பார்த்திங்கன்னா 2 நாள் வந்து அதுக்கு பிறகு 2 நாள் வந்து நம்ம வந்து வலை போடலை. சும்மா வந்து ஆங்கர் போட்டு தான் இருந்தோம். அதனால் பார்த்திங்கன்னா மீன் வந்து நம்ம பிடிச்சி அதிகமாக சேர்க்க முடியல. நம்ம மீன் கொஞ்சம் கொஞ்சம் கிடச்சிது அப்படின்னா நம்ம வலையை போட்டு இழுத்துகிட்டே இருப்போம். கொஞ்சம் கொஞ்சம் மீன் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்படிங்கிற இருக்கும்போது பார்த்திங்கன்னா, அந்த விடிய காலையில் அந்த நைட்டு அந்த ரெண்டு முறை மட்டும் தான் அந்த செக்கல் பாடு, அப்புறம் அந்த விடிஞ்ச பாடு, இது 2 முறை தான் வலை போடுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. ஒரு 2 நாள் வந்து காற்று வேறு 2 நாள் கொஞ்சம் அதிகமாகவே அப்படியே வீசிக்கிட்டே இருந்ததுனால அதனால் வந்து அது மாதிரி நிறைய கஷ்டமாகவே இருந்துச்சு. மீனும் கிடைக்கல, காற்றும் வீசிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, இதுதான் கடைசியாக வந்து நம்ம நைட்டில் வந்து ஒரு முறை கிடச்ச மீன். நம்ம இதோட வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு முறை வலை போட்டிருந்தோம். அந்த வீடியோ வந்து நம்ம எடுக்கலை. ஏன்னா நம்ம 12 மணி 1 மணிக்கெலாம் நம்ம கடல்லேருந்து நம்ம கரையை போயிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே வலையை போட்டு இழுத்துக்கிட்டே வந்து நம்ம ஹார்பர் வந்துட்டோம். இதுதான் கடைசியாக நம்ம பிடிச்ச மீன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆள் வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு